வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியரை வந்து நியமிப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு டிகிரி பாஸ் பண்ணியிருக்கணும். தேர்வு எழுத வேண்டியதில் நீங்கள் நேர்காணல் வந்து அட்டன் பண்ணால் போதும். இது வந்து கான்ட்ராக்ட் ஒர்க்குங்கிறதுனால நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு பெறலாம். தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். மாதம் ஊதியம் வந்து தொகுப்பூதியமாக பதினைந்தாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, எத்தனை காலியிடங்கள், பட்டதாரி ஆசிரியர் காலியிடங்கள் எத்தனை, இடைநிலை ஆசிரியர் காலியிடங்கள் எத்தனை, ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விண்ணப்பிப்பதற்கான முகவரி என்ன, மற்ற அனைத்து விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை இது போன்ற வேலைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன கல்வி தகுதின்னு முதல்ல பார்ப்போம். அதாவது இந்த பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா என்னென்ன கல்வி தகுதினா, பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பப்படும் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கான கல்வி தகுதி வந்து ஆசிரியர்களுக்கான தற்போதைய அரசு நடைமுறையில் இப்போ வந்து டீச்சர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது அந்த மாதிரி கல்வி தகுதி நீங்கள் உடையவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றவர்கள், அதாவது பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் பேப்பர் டூ வந்து நீங்கள் பாஸ் பண்ணிருக்கணும். மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கு நடத்தப்படும் தேர்வு வந்து டெட் பேப்பர் டூ, இந்த தேர்வில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ண விண்ணப்பிக்கலாம். அதுபோக இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலர்களாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியுடன் ஆசிரியர் பணி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் பட்டியல் இனத்தவருக்கும் பள்ளி அமைந்துள்ள மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ளவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டம்னு பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இப்போ வெளியிருக்காங்க ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள் உள்ள பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் ஆகிய காலி பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் நிரப்பப்பட வந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க வந்து வெளியிட்டுள்ள நோட்டிஃபிகேஷன் இதுதான். இந்த வேலைக்கு வந்து எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும்.
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழே இயங்கி வரும் ஆதி திராவிடர் நலப்பள்ளிகளில் உள்ள பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இதுதான் அறிவிப்பாணை. அதன்படி வந்து சிவகங்கை மாவட்டத்தில் எந்த பள்ளின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அதிகரம் ஆதி திராவிடர் உயர்நிலைப் பள்ளியில் வந்து ஒரு காலியிடமும், அதாவது அறிவியல் பட்டதாரி ஆசிரியர். அடுத்தது பார்த்தீங்கன்னா உஞ்சனை ஆதி திராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் காலியாக உள்ள ஒரு காலியிடம், அதாவது இடைநிலை ஆசிரியர் ஆகிய இரண்டு பணியிடங்கள் நிரப்பப்படுறதா குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே கல்வி தகுதி நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இது வந்து முற்றிலும் தற்காலிகமானதாகவும் நிபந்தனை அடிப்படையில் நிரப்பப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் இடைநிலை ஆசிரியருக்கு வந்து மாதம் பன்னிரெண்டாயிரமும் பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து பதினைந்தாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக எது வரைக்கும் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னா, இந்த தற்காலிக பணி வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படும் வரை அல்லது இக்கல்வியாண்டில் பள்ளி இறுதித் தேர்விற்கு முந்தைய மாதம் வரை எது இவற்றில் எது முன்னரோ அது வரைக்கும் வந்து இந்த வேலையில் நீங்கள் இருக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புனீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தின் ஆட்சியர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள ஆஃபீஸ் வந்து கலெக்டரேட்டில், சிவகங்கை மாவட்ட கலெக்டரேட்டில் இருக்குது. இந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் இந்த ஆஃபீஸில் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் வாங்கி அது கூட நீங்கள் கல்வி தகுதி சான்றிதழ் வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை அஞ்சு நாற்பத்தைந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இந்த டேட்டு இந்த டைமுக்கு மேலே நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் இரண்டே நாட்கள் தான் உள்ளது, உடனே நீங்கள் அப்ளை பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. மற்ற டிகிரி படித்துவிட்டு ஆசிரியர் கனவோடு இருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.